F T P Tamil வணக்கம். இன்று வந்து என்ன பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் ரிலீஸ் ஆகி ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்லாம் வந்து அடிச்சு தவிடு வழி ஆகிடுச்சு மக்களோட தீர்ப்பு. ஸோ மக்களோட தீர்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் மகேசன் தீர்ப்புங்கிறது வந்து திரும்ப உறுதியாக இருக்குது. இதில் தமிழக அரசியல் களம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து வெற்றி வாகை சூடிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று திமுக மாற்று கட்சியான அண்ணா திமுக கொஞ்சம் ரொம்ப இறங்குமுகமாகவே இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வம்சி, ஸோ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேயோட ஸ்டாண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்
அவங்களோட இந்த ரிசல்ட்ஸ், அது இந்த ரிசல்ட் இப்போ வந்திருக்கு. இதில் வந்து நிறைய பேர் பொத்தாம் பொதுவாக நமக்கு வந்து ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுறது தெரியும். ஏடிஎம்கே எப்படி இருந்தாலும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ப்ளஸ் ஓட்டு எடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கான ஓட் பேங்க் இருக்கு.
ம்
ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க பிஜேபி செகண்ட் பிளேஸ் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சும்மா அப்படி வெளிப்புறமாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறாங்க.
ம்
So two and three position தான் இப்போ போட்டியாக நடக்குதா இப்போ?
ஆமாம், நிச்சயமாக டூ ஒன் த்ரீ பொசிஷனுக்கான அந்த போட்டி தான் இந்த எலெக்ஷனு.
ம்
அதில் ஏடிஎம்கே வந்து நான் ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்து ஏடிஎம்கே எப்படியோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துருவாங்கன்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் அவங்க டுவெண்ட்டிலே நின்று இருக்காங்க.
ம்
அது ஓகே, நம்ம அதில் டிஎம்டிகே கான்ட்ரிபியூட் பண்ணதை வச்சு அவங்களுக்கு விஜயகாந்துக்குன்னு ஒரு ஒரு சில ஓட்டு வந்திருக்கும், அதில் ஒரு த்ரீ த்ரீ பர்சன்ட் இருக்கும்.
ம்
பட் டுவெண்ட்டி
ஆ முக்கியமாக அது உண்மையே சர்ப்ரைசிங்கான ரிசல்ட்டாக இருக்குது. ஏன்னா விருதுநகரில் வந்து விஜய் பிரபாகரன் வந்து ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அது நமக்கு அப்போ பார்க்கும்போது நிஜமாவே நமக்கு ஒரு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைங்க இருக்கும்.
இது வந்து உண்மையிலேயே ஆமாம்,
ஒரு விஜயகாந்த் மகன், அந்த மக்கள் விஜயகாந்த் மேலே இருக்கிற ஆர்வத்தில் நிறைய பேர் கேள்வி ஆ நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, நாங்கள் அவர் பார்க்க வர கூட்டாலும் ஓட்டு போடுமான்னு கேட்டாங்கன்னா ஓரளவு ஓட்டும் போட்டிருக்கு.
அந்த அனுதாபாலை ஓட்டு வந்து நல்லா விழுந்துருச்சு. ஆ
அது சில சும்மா அவர் நல்லா பார்க்கணும். இத்தனைக்கும் தேமுதிக வந்து அவங்க கண்டஸ்ட் பண்ண எந்த சீட்டுமே பணம் பெருசாக கொடுக்கல.
ம்
அப்படி இருக்க அப்படி இருந்தபோது இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு விஷயம் தான்.
ம்
நான் தேமுதிகவோட பர்ஃபார்மன்ஸாக இந்த தமிழ்நாட்டு இந்த எலெக்ஷன்லேயே பெரிய பெஸ்ட்.
உண்மையிலே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் டவுன்ல இருந்தவங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கு.
இல்லை, ஆமாம் ஆமாம், ஒரு அரை பர்சன்ட் போயிருந்தாங்க இருபத்தொன்னுல. இப்போ வந்து மூ ஒரு மூன்றரை பர்சன்ட் வந்தது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இந்த செலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
அதிமுகவை பொறுத்தவரை அவங்க இன்னும் கொஞ்சம் ஓட்டுனா பட் இருபதுல நிற்கிறாங்க.
ம்
இப்போ இந்த இருபது பர்சன்ட் வச்சு எப்படி அவங்க வந்து திமுக வீழ்த்ததுக்கு இருபத்தாறு அணியை கட்டமைக்க போறாங்கிறது தான் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கான அரசியலாக இருக்கும். அது
ஏன்னா இதில் ரொம்ப சர்ப்ரைசிங்கான ரிசல்ட் என்னன்னா, சென்னையில் வந்து இப்போ தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது இடத்துல தள்ளப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்திய சென்னையிலையும் மூன்றாவது இடத்துல தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்
இதில் முக்கியமான என்னன்னா, கோயம்புத்தூர்ல வந்து சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து ஸ்வீ கிளீன் ஸ்வீப் பண்ண இடத்துல போயிட்டு மூன்றாவது இடத்துல தள்ளப்படுறது தான் வந்து ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருக்கு. இத்தனைக்கும் வேலுமணி போன்ற ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தொகுதி, மிகப்பெரிய ஒரு மாவட்டம். ஸோ அந்த மாவட்டத்தில் வந்து அதிமுக மூன்றாவது இடத்துல தள்ளப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது செட்பேக் தான். நிச்சயமாக கோயம்புத்தூர்ல மூணாவது இடம் போனது வந்து அது ஒரு எம்பாரசிங் மூமெண்ட் தான்.
ஆ ம்
இங்கே சென்னையில் அமைப்பு இல்லை, இப்போ எங்கேயும் அவங்க ரெண்டாவது இடம் வரதுக்கு நிறைய உழைச்சாங்க. பட் இங்கேயும் வராமல் வந்து அவங்க போனது பெரிய செட்பேக் தான்.
ம்
இதில் என்னன்னா, அந்த பாஜக அணி அமைக்கிறதுல அண்ணாமலை ஒரு சில தவறுகள் ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் பண்ணியிருந்தாரு.
ம்
அவர் வந்து ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் ஒரு பெரிய ஃபோர்ஸை காட்டி ஒரு நிறைய சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணி பாமக பத்து சீட்டுன்ற போது ஓபிஎஸ் தினகரனையும் கிட்டத்தட்ட எட்டு ரெண்டு கம்பைண்டு எட்டு ஒன்பது சீட் அப்படி கண்டெஸ்ட் பண்ண விட்டுருக்கணும்.
ம்
அப்படி கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா அந்த மொத்த அணியுமே ஒரு இருபது இருபது பர்சன்ட் மேலே கன்ஃபார்ம் எடுத்திருக்கும். ஆனால் இப்படி கண்டெஸ்ட் பண்ணதால அந்த அணி ஒரு பதினஞ்சு பதினேழு தான் அப்படி எடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அது அதனால அதிமுகவுக்கு வந்து இந்த பல இடங்கள் இந்த ரெண்டாவது இடம்ன்றது ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் செகண்ட்ன்ற மாதிரி கன்ஃபார்ம் இருக்கு.
ம்
பட் இது அது ஃபர்தராக வர்சன் ஆகிருக்கிற பொட்டன்ஷியல் தான் இருக்கு. இது இந்த இந்த இடத்துல நம்ம சொன்னோம், நம்ம டூ இயர்ஸாக ஆர்டி சார் வந்து பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் சொன்னாரு. கிட்டத்தட்ட அந்த நம்பர் தான் வந்திருக்கும் if BJP வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருந்தா.
ம்
அது பண்ணாததால அவர் ரெண்டு நாள் முன்னாடி சொல்லி அதிமுக அரௌண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்துடும் அப்படின்னு அந்த நம்பர் தான் கிட்டத்தட்ட வந்திருக்கு.
ம்
ஸோ இது பார்க்கணும் அடுத்த ரெண்டு ரெண்டு வருஷம் அரசியல் எப்படி பார்க்கணுன்றது.
ம்
இதில் என்ன குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா, இப்போ ஆந்திரா ரிசல்ட் வந்திருக்கு. சந்திரபாபு நாயுடு பெரிய வெற்றி பெற்றிருக்காரு. அவர் அங்கே சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றா இப்போ பவன் கல்யாணம் ஒரு கம்பைண்டு. ஒருவேளை சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் ஹெல்ப் பண்ண மாதிரி இங்கே தனக்கு விஜய் எதிர் ஹெல்ப் பண்ணுவாருன்ற எதிர்பார்ப்பு அதிமுக பலர் இருக்கு.
அந்த முதல் தேர்தலே விஜய் வந்து கூட்டணி அமைக்க மாட்டார்தான் நம்ம நம்பிட்டு இருக்கோம்.
அது இல்லை இல்லை எனக்கு இந்த இந்த இதை நோக்கி நிறைய நகர்வுகள் நடந்துட்டு இருக்கு. அது மெட்டீரியலைஸ் ஆனால் அதிமுகவுக்கு ஒரு இருபத்தாறுல ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கே தெரியும், பார்லமெண்ட் எலெக்ஷன் பர்சன்டேஜுக்கும் சட்டமன்ற எலெக்ஷன் பர்சன்டேஜுக்கும் வந்து ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கும்.
நிச்சயமா அது பூஸ்ட் இருக்கும். இப்போ இப்போ இருபது பர்சன்ட் எடுக்கிற அதிமுக வந்து சட்டமன்றத்தில் இன்னொரு ஒரு ஆறு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் கிட்ட எடுக்கலாம்.
பூஸ்ட் இருக்கும். ஆ ஈஸியாக தேர்ட்டி ப்ளஸ் எடுத்துருவாங்க. ஆ ஆ
தேர்ட்டி பர்சன்ட் வருமான சந்தேகம் தான், ஆறு ஏழு பர்சன்ட் எடுக்கலாம். பட் நீங்க வந்து அந்த திமுக அணி வந்து இன்னைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட எடுக்கும் போது அவங்க இவங்க எக்ஸ்ட்ரா எயிட்டீன் பர்சன்ட் எங்கேருந்து கொண்டு வர போறாங்க?
ம் ம்
திமுக அணியிலிருந்து எந்த கூட்டணி கட்சிகள் இப்படி வந்து இந்த பக்கம் வந்தாதான் பண்ண முடியும். இல்ல பாஜகவோடய திரும்ப பத்து பர்சன்ட் எடுத்த பாஜகவோடய திரும்ப போ போறாங்களா?
ம் ம்
அது ஒரு பெரிய இது. ஸோ அது அந்த அணியை அமைக்கிறது தான் இப்போ நெக்ஸ்ட் கேம் இருக்கு. பாஜக பாமக ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா அதுக்கு அது ஒரு அந்த கம்பைன்ட் எஃபெக்ட் கொஞ்சம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி பாஜக பாமக போறாரு இல்லை மைனாரிட்டி ஓட்ஸ்க்காக விஜய் காங்கிரஸ் அப்படி இது போறாருன்னு பார்க்கணும்.
இந்த இல்லை இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்ஸ் வந்து இப்போ எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு வேக்கப் காலாக இருக்குமா, இல்லை வந்து எது வந்தாலும் இது இது எங்களுக்கு தெரிஞ்சதுதான், நாங்கள் அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கிறோங்கிற மாதிரி இருக்கார் அவர்.
இல்லை அவர் வந்து இல்லை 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 எடப்பாடி ஃபர்ஸ்ட் ஆல் இந்த எலெக்ஷனுக்கு வந்து பெருசாக ஜெயிப்பான்னு அவங்க எதிர்பார்க்கல. பெரிய கேண்டிடேட்ஸ் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் போடல.
ம் ம்
ஒரு அவங்க அமைப்பு பலத்தில் வந்துடும், டீசென்ட் ஷோ பண்ணி ரெண்டு ரெட்டைலைக்கு வந்து ஓட்டு வந்துடும்னு நினைச்சாரு.
ம்
பட் அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கலாம். அது ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுக மோசமாக தோக்கும்போது அந்த அணி திமுக இண்டிவிஜுவல் ஓட்டுல டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு.
ம் ம்
அதுலேருந்து அவங்க முப்பத்தொம்போது கொண்டு வந்தாங்க சட்டமன்றத்தில். இவர் டுவெண்ட்டி தான் வந்திருக்குன்ற போது இது சட்டமன்றத்தில் எப்படி எவ்வளோ கொண்டு வர போறாங்கன்னு தெரியல.
ம்
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது
இன்னொரு என்னன்னா, விருதுநகரில் வந்து இன்னொரு சர்ப்ரைசிங்கான கேண்டிடேட் யாருன்னா ராதிகா சரத்குமார் அவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து அங்க பிரச்சனைலாம் பண்ணார் கோயிலில், மனைவி சேஃபாக
நீ காலையில் ஆண்டாள் கோயில் பூஜை போட்டு இருந்தாங்க.
கோயிலெலாம் பண்ணிட்டு வந்து பண்ணாரு. ஸோ அவருக்கு இந்த ரிசல்ட் வந்து ஒரு இடியா இருக்குமா, இல்லை அவருக்கு பழக்கப்பட்டதாக தான் இருந்துவா?
ஏங்க அதெல்லாம் பழக்கப்பட்டதுல களம் எப்படின்னு தெரியும்.
ம்
அங்க வந்து விருதுநகர்ல வந்து விஜய் பிரபாகர் லீடிங் அப்பயே நமக்கு தெரிஞ்சது.
ம் ம்
ரெண்டு பவர்ஃபுல் மந்திரிங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள மீறி அவங்க வந்து உள்ளுக்குள்ள நெட்வொர்க் பெருசா இருக்கும், எப்படியோ ஓட்டை கொண்டு வந்திருப்பாங்க மா மாணிக்கம் தாகூருக்கு.
ம்
அதுதான் நடந்திருக்கு.
ம்
இது ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் தெரியுது தெரிஞ்சிருக்காதா?
ம்
அவங்கப்பா சரி ஓகே, வேற ஏதோ ஒரு சில ப்ராமிசஸ்க்காக பிஜேபி சேர்ந்துருப்பாங்க. பிஜேபி சேர்ந்து மும்பையில் கூட போய் இங்கே கேம்பெயின் பண்ண சரத்குமார்.
ம்
இப்போ அந்த அந்த ப்ராமிசஸ்க்காக சரி இதுவும் தேர்தல் நின்னுடலாம். அந்த குஷ்பு போன வாட்டி இங்கே ஆயிரம் பேருக்கு இருந்த கதை மாதிரி தான் அவங்க நின்றுட்டு அப்படின்ட்டாங்க.
ம் தோக்க போறோம்னா தெரிஞ்சு நிற்க வேண்டியது அந்த மாதிரிங்கிறீங்களா?
ஆமாம், அவங்க என்ன ப செலவு எனக்கு செல்லு செலவு டெல்லி இவங்க இவங்க கை காசு போடுற நினைக்கிறேன்.
ஆ.
டெல்லி இது பிஜேபி செலவு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு ஃபைட் கொடுத்துருக்காங்க. அவங்களும் போய் அங்கே கேம்பெயின் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
பட் அங்கே விஜய் பிரபாகர்ன்ற அந்த கேண்டிடேட் இன்னொரு ஸ்டார் கேண்டிடேட்ன்றதால அவர் மூன்றாவது போயிடுவாங்க. ஒருவேளை விஜய் பிரபாகர் நிற்கா வேற ஏதோ ஏடிஎம்கே கேண்டிடேட்னா அவங்க ரெண்டாவது இடம் கன்ஃபார்மாக வந்திருப்பாங்க.
ம்
ஸோ அதனால தான் அவங்க மூன்றாவது போயிருக்காங்க. பட் பிஜேபியில் அவங்களுக்கு வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் கமிட்டடாக வளர்ச்சாங்கன்னா பிஜேபி போன்ற கட்சிகள் தான் அவங்க நல்ல குரோத் இருக்கும்.
அவங்களுக்கு நல்ல குரோத் இருக்கும், கட்சி குரோத் இருக்காது.
ஆமாம், பிஜேபியில் இப்போ கொஞ்சம் கமிட்டடாக ஒர்க் பண்ணுறவங்க இங்கே பிரின்சிபல் நிறைய நேஷனல் லெவலில் போய் கொஞ்சம் பொறுப்புகள் கொடுத்து கொஞ்சம் மேலே வருவாங்க.
ஆ?
இவங்க ஃபுல் டைமாக போடுறவங்களுக்கு.
இல்லை, இந்த ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பிஜேபி அந்த அதோட ரிசல்ட்ஸ்னால இந்த தலைமையெல்லாம் வந்து அவங்க திரும்ப ஸ்வாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, நான் ஃபுல் ஃபுல் ரிசல்ட்ஸ் நம்ம இன்னும் பார்க்கல.
ம்
இது கொங்குல அவங்க எவ்வளோ ஓட்டு எடுத்திருக்காங்கன்னு பொறுத்து இருக்கு.
ம்
கொங்குல வந்து எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் தவிர மற்ற மற்ற தொகுதிகளில் ரெண்டாவது இடம் வந்து இதில் வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். அப்படி எதுவுமே வரலன்னா அண்ணாமலை வச்சு கண்டினியூ பண்ணுறதுல ஒரு யூஸ் பெருசாக இருக்காது. ஏன்னா சட்டமன்றத்தில் வந்து இந்த ஓட்டர்ஸ் நிறைய பேர் வந்து எடப்பாடி சிஎம் ஷிஃப்ட் ஆயிடுவாங்க.
ம் ம் ம்
அப்போ அது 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 நிற்காது. ஸோ இப்போ வேற மாதிரி தான் அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணணும்.
ம் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணணும். ம்
அது தெரியல, ரிசல்ட்டு ஃபைனல் ரிசல்ட் வந்த அப்புறம் தான் நமக்கு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும்.
ம்
இப்போதைக்கு வந்து ஏடிஎம்கேக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன பெரிய சின்ன செட்பேக் தான்.
ம்
பாஜகவுக்கு வந்து பெரிய செட்பேக் தான் சொல்லணும்.
சரி வம்சி, ரிசல்ட்ஸ் வேறு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஃபைனல் ரிசல்ட்ஸ் அப்போது நம்ம திரும்பவும் பேசுவோம்.
ம்.
இன்னும் பேச வேண்டியது நிறையா இருக்குது. நன்றி. நன்றி.